பெரியார் பெருந்தொண்டர் ஐயா காரைக்குடி ராமசுப்பையா அவர்களுடைய நினைவை போற்றும் இந்த பெருவிழாவில் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாட்டின் துணை முதல்வர், திராவிட இயக்கத்தின் வருங்கால நம்பிக்கை அன்பு தம்பி உதயநிதி அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கும் பெரியோர்கள், வருகை தந்திருக்கும் சான்றோர்கள், கொள்கையே வாழ்க்கையாகவும் வாழ்க்கையே கொள்கையாகவும் கூடியிருக்கும் கருஞ்சட்டை தோழர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரம் குறைவு. நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் பல்வேறு பணிகளுக்கிடையில் இந்த நிகழ்ச்சிக்காக கொடுத்த நேரத்தை குறைக்க வேண்டிய சூழலில் அவர்கள் இருக்கிறார்கள். நமக்கும் அவருடைய பொறுப்பும் வேலைகளும் தெரியும் என்கிற காரணத்தினால் எங்களுடைய உரைகளை நேரத்தை சுருக்கி கொண்டு ஐயா ராமசுப்பையா அவர்களுடைய உருவத்தை சிலையை திறந்து வைத்து அவர் உரையாற்ற வேண்டும் என்கிற அந்த காலத்தின் நெருக்கடியில் என்னுடைய உரையை சுருக்கிக் கொள்ளுகிறேன். நேரம் அதிகமானால் தயவு செய்து சீட்டு கொடுத்து விடுங்கள், தயங்க வேண்டாம். ஆமா, ஏன்னா பல நேரங்களில் பேச்சாளர்களுக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்ளுகிற மாதிரி ஏற தெரியும், இறங்க தெரியாது. கல்லை பார்த்தாதான் காலை ஊன முடியும். ஆகவே அதுவும் இது எப்படிப்பட்ட விழா, யாருக்கு நடக்கிற விழா, இந்த விழாவில் நாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அது 3 மணி நேரமாக இருந்தால் கூட ஐயா ராமசுப்பையா அவர்களுடைய வாழ்க்கையை சொல்லிவிட முடியுமா என்பது கேள்வி. இந்த குடும்பம் அண்ணன் SP Muthuraman அவர்கள் தொடங்கி அக்குடும்பத்தின் கடைக்குட்டியாக நம்முடைய அண்ணன் பேராசிரியர் சுபவீ அவர்கள் வரை இந்த குடும்பம் ஐயா ராமசுப்பையா அவர்கள் வழியிலே தியாகம் செய்த குடும்பம். தியாகம் என்பதற்கு ஒவ்வொருவர் ஒவ்வொரு இலக்கணத்தை கற்றுக்கொள்ளுகிறார்கள். தந்தையின் கொள்கைக்காக குடும்பம் தொல்லைப்படுவது என்பதுதான் திராவிட இயக்கத்தின் தனித்தன்மை. தனித்தன்மை. அதைவிட சிறப்பான ஒன்று உண்டு, அதை தங்கள் பெருமைக்குரிய வரலாறாக சொல்லுகிற அடுத்த தலைமுறை. எங்க அப்பா ஒரு புத்தி கெட்டவன், எங்க அப்பா பொழைக்க தெரியாதவர், எங்க அம்மா அப்பா பணத்தெல்லாம் ஊதாரித்தனமா விட்டுட்டாங்க என்று புலம்புகிற பிள்ளைகளுக்கு நடுவில் எங்கள் தந்தை வீட்டை விட்டு சென்றார், திரும்பி வரவில்லை, அடுத்த நாள் பார்த்தால் அவர் கைது என்று பத்திரிகையில் வருகிறது என்பதை வருத்தமில்லாமல் தங்கள் வரலாறாக இந்த மேடையில் சொல்லுகிற ஒரு மகளை பார்த்தோம். ஐயா ராமசுப்பையா அவர்கள் திடீரென்று வீட்டை விட்டு போய்விடுவார். 2 மாதம் எங்கிருக்கிறார் என்று தெரியாது. எங்கு போனார்? சேலத்திற்கு போனார். எதற்கு போனார்? புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களுடைய இன்ப இரவு என்ற நாடகத்தை நடத்துவதற்கு பல்வேறு ஊர்களுக்கு சென்று அலைந்து திரிந்து பணம் திரட்டி அந்த நாடகத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு போனார். அந்த 2 மாத காலத்தில் இங்கு பேசிய அவருடைய மூத்த மகன் அண்ணன் SPM அவர்களுக்கு முதுகிலே ராஜ பிளவை என்கிற ஒரு நோய். அந்த நோய்க்கே அவ்வளவு பெரிய பேர் இருந்தால் அது எத்தகைய கொடுநோய் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு மயிர்காலிலும் நோய் தொற்று வந்து முதுகில் கொப்புளங்கள் வெடித்து அவர் எப்படிப்பட்ட நிலைமைக்கும் அந்த குழந்தை ஆளாக கூடும் என்கிற சூழலில் தந்தை எங்கிருக்கிறார் என்று தெரியாது, கணவருக்கு தகவல் சொல்ல முடியாது. 3 மாதம் அவர் புரட்சி கவிஞரின் நாடகத்தை நடத்திவிட்டு திரும்பி வருகிறார். அந்த தந்தை மீது கோபம் கொள்ளாத குடும்பம் இருக்கிறதே, நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்பதற்கு இதைவிட என்ன சான்று இருக்க முடியும்? கள்ளக்குடி போராட்டத்திற்கு சென்றார், கைதானார், அது செய்தி. ஆனால் கள்ளக்குடிக்கு போவதற்கு அவரிடம் காசு இல்லை. அவர் தனவணிகர் குடும்பத்தில் பிறந்தவர் தான், செல்வம் இருந்தவர் தான். ஆனால் பணம் என்னவாயிற்று என்றால் இங்கு சொன்னார்கள் கணக்கெழுதுவார் என்று. எங்கெல்லாம் கணக்கு? பெட்டி கடையில் கணக்கு, ஹோட்டலில் கணக்கு, பெட்ரோல் பங்கில் கணக்கு. யாருக்கு? அந்த ஊருக்கு வந்து தொண்டு செய்கிற தோழர்களுக்காக. காரைக்குடிக்கு வருகிறவர் வண்டிக்கு பெட்ரோல் போட்டுக்கொண்டு அண்ணன் ராமசுப்பையா கணக்கில் எழுதிவிடலாம். சாப்பிடுவதற்கு வசதி இல்லாத தோழர்கள் ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு அவர் கணக்கில் எழுதிவிடலாம். பெட்டி கடையில் பொருட்களை வாங்கி கொண்டு அண்ணன் கணக்கில் எழுதிவிடலாம் என்ற நம்பிக்கையை விதைத்து காசு இப்படி போய்கொண்டே இருக்கிறது. கடைசியில் அண்ணா கைது என்று பார்த்து விட்டார். புறப்பட்டு திருச்சிக்கு போக வேண்டும், கலைஞர் பேசுகிறார், போவதற்கு காசு இல்லை. யாரிடம் கேட்கிறார்? வீட்டில் இருக்கிற தன் மகன் செல்வமணியிடம். ஒரு அவசர வேலை, கையில காசு இல்லை, அண்ணாவை கைது பண்ணிட்டாங்க என்று சொல்கிறார். அவர் மகன் இந்த தந்தையின் செயலை பார்த்து நம்ம ஒழுங்கா இருக்கணும் என்று அவர் உண்டியல்ல காசு சேமித்து வைத்திருக்கிறார். அந்த உண்டியலை உடைத்து காசை கொடுத்தால் அந்த காசை எடுத்துக்கொண்டு கள்ளக்குடிக்கு போய் சொல்லாமல் கைதாகிவிட்டார். கலைஞர் அவர்கள் முதல் அணி, இரண்டாவது அணிக்கு தலைமை ஐயா ராமசுப்பையா அவர்கள், மூன்றாவது அணிக்கு கவிஞர் கண்ணதாசன். கைது செய்து சிறையில் இருக்கிறார்கள். குடும்பங்களுக்கு தெரியாது. அந்த வரலாறுகளை நீங்கள் படித்திருக்கிறீர்கள். மூன்றாவது செய்தி, நெசவாளர் தோழர்கள் துயரில் வாடுகிறார்கள், கைத்தறி ஆடைகள் விற்கவில்லை. அதற்காக நெசவாளர் துயர் துடைப்பு இயக்கம் கண்டார் அண்ணா. எல்லோரும் கைத்தறி துணியை வாங்குங்கள் என்கிறார்கள். விற்பனையை தொடங்குவதற்கு இயக்கம் நடக்கிறது. நாவலரை அழைத்து காரைக்குடியிலே கைத்தறி துண்டுகளை விற்பனை செய்கிறார்கள். அந்த இயக்கத்தை நடத்துகிறவர் ஐயா ராமசுப்பையா. முதல் துண்டை காசு கொடுத்து வாங்குகிறவர் அம்மா விசாலாட்சி அவர்கள். ஆனால் நிகழ்ச்சிக்கு போவதற்கு முன்னால் இங்கு உணர்ச்சியோடு உரையாற்றிய அண்ணன் சுவாமிநாதன் அவர்கள், அவருக்கு டைபாய்டு காய்ச்சல். டைபாய்டு காய்ச்சலில் துவண்டு விழுகிற மகன் அழுது கொண்டே இருக்கிறார். அவரை தோளிலே தூக்கி போட்டுக்கொண்டு, காய்ச்சலில் துவண்ட மகனை தோளில் போட்டுக்கொண்டு வந்து துண்டு வாங்கி அந்த விற்பனையை தொடங்கி வைக்கிறார் விசாலாட்சி அம்மையார். சொந்த வீட்டில் நஞ்சு வைத்த கதையை நாம் நிறைய பேசிவிட்டோம். எதற்காக நஞ்சு வைக்கப்பட்டது என்பதுதான் செய்தி. வீட்டில் நடக்கிற பிராமண போஜனத்தை தடுத்தார். அதற்கு அன்றைக்கே அவர் கலெக்டரிடம் வழக்கு போட்டு ஸ்டே வாங்கினார். வீட்டிற்குள் அந்நியர்கள் நுழையக்கூடாது என்று சாதித்தார். இது இந்த சமூக வழக்கத்துக்கு எவ்வளவு பெரிய கேடு என்பதால், ஜாதி தர்மத்தை குலைத்து விட்டார் என்பதற்காக சொந்த வீட்டில் நஞ்சு வைக்கப்பட்டு வளர்ந்த தலைமுறை இது. தெரிந்து கொள்ள விரும்பாதவர்கள் அல்லது வரலாற்றை மறுக்கிறவர்கள். இன்றைக்கு என்ன வேண்டுமானாலும் பேசலாம், ஆனால் அதை அனுபவித்து வளர்ந்து வாழ்கிறவர்களை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நாம். அதே கள்ளக்குடி சிறைச்சாலையில் என்னவெல்லாம் நடந்தது, நகைச்சுவை. வீட்டை பார்க்க முடியவில்லை என்று உள்ளுக்குள் ஏக்கம், வெளியிலே வரும்போது தோழர்களை விட்டுவிட்டு வருகிறோமே என்று அழுகை. இப்படி ஒரு தந்தை பெரியாருடைய தொண்டர். இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடக்கிறது, நான் கைதாகட்டுமா என்று கேட்கிறார். தந்தை பெரியார் சொல்லுகிறார், வேண்டாம், நீங்கள் கைதாக கூடாது, ஏனென்றால் நீங்கள் வெளியிலே இருந்து ஆட்களை அனுப்பி வையுங்கள். அப்படிப்பட்ட செயல் வீரர் எப்படி ஆட்களை அனுப்புகிறார்? கிட்டத்தட்ட அது ஒரு முற்போக்கு எமர்ஜென்சி காலம். அது 20 சேலை அனுப்பினோம், 10 வேட்டி அனுப்பினோம், வந்ததா, சாயம் போகாமல் இருந்ததா என்று கடிதம் எழுதுகிறார். 20 சேலை என்பது 20 பெண்கள் போகிறார்கள் போராட்டத்திற்கு, 10 ஆண்கள் போகிறார்கள். சாயம் போகாமல் இருந்ததா என்றால் என்ன? அவர்கள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வராமல் ஜெயிலிலே இருந்தார்களா?
அத்தகைய கொள்கை வீரர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்புகிறோம். தந்தை பெரியாருடைய தொண்டரின் இலக்கணம். ஐயாவுக்கு அவர் காரோட்டுகிறார். புதுக்கோட்டையில் பேசுகிற கூட்டம் நேரம் கொஞ்சம் அதிகமாகிவிட்டது. புதுக்கோட்டையிலிருந்து புறப்பட்டு காரைக்குடியில போய் வண்டியை பிடிச்சிடலாம் என்கிறார்கள். காரைக்குடிக்கு வந்து விட்டார்கள், தாமதம் இல்லை, வண்டி போயிருச்சு, நேரா விடு திருச்சிக்கு என்கிறார். திருச்சி கிட்ட போயிட்டாங்க. டோல்கேட்டில் நிற்கிறது கார். இன்னும் வண்டி போகல, போயிட்டா பிடிக்க முடியாது. எவ்வளவு நேரம் இருக்கு? இன்னும் ஒரு 10 நிமிடம் இருக்கு ஐயா. அப்போ உடைச்சிட்டு போயிருங்கிறாரு. ஏன்னா நாளைக்கு கூட்டம், இப்ப ரயிலை விட்டா போக முடியாது. பரவாயில்ல, அது மூங்கில் தட்டி தான் வச்சிருப்பான், எனக்கு தெரியும், உடைச்சிட்டு போங்க, வரும்போது பார்த்துக்கங்கிறார். அவர்கள் உடைத்து கொண்டு போக வருகிற காவலாளி வருகிறார். என்ன என்னங்கிறாரு, கார் போயிடுச்சு. ஐயாவை இறக்கி விட்டு திரும்பி வருகிறார். யாருக்கு இது எந்த கார்? அன்னைக்கு என்ன சிசிடிவியா இருந்தது, ட்ரோன் கேமராவா இருந்தது? யார் ஒன்றுக்கும் தெரியாது, போயிருக்கலாம். திரும்பி வந்து அந்த டோல்கேட்டில் இருக்கிற அதிகாரியை பார்த்து, ஐயா நான் தான் அப்படி உடைச்சிட்டு போனேன், அதை ரிப்பேர் பண்றதுக்கு எவ்வளவு கட்டணமோ நான் கட்டிடுறேன். அவர்தான் ராமசுப்பையா. பணத்தை கட்டி விட்டு போகிறார். அதற்கும் மேல் அவருடைய இணையர் அம்மா விசாலாட்சி அவர்கள், அவர்களுடைய அந்த புரட்சிகரமான வாழ்க்கை. நண்பர்களே, நாம் நினைக்கிறோம் எந்த ஒரு சமுதாயம் எந்த ஒரு பகுதியும் முழுக்க முழுக்க அவங்கெல்லாம் உருப்பிட மாட்டாங்க, இவங்கெல்லாம் மூட நம்பிக்கையானவங்க, அந்த ஜாதி அருவா ஜாதி, இந்த ஜாதி அறிவு ஜாதி, இப்படியெல்லாம் நாம சில அடையாளங்களை சொல்லுகிறோம். அப்படி இல்லை என்பதற்கு இந்த செட்டிநாட்டு பகுதி ஒரு பெரிய உதாரணம். நான் நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி அவர்களுக்கு அடிக்கடி நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு வரும். அது என்னவென்றால், இந்த திராவிட போராளிகள் என்று ஒரு கட்டுரையை முரசொலியில நான் எழுதினேன். நான் அவ்வளவு சீக்கிரம் எழுத மாட்டேன் என்பது என்னிடம் முன்னுரை கேட்டு அனுபவித்தவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் நாங்கள் பாசறை பக்கம் தொடங்குகிறோம், அதில் கண்டிப்பாக உங்களுடைய கட்டுரை வேண்டும் என்று அவர் இட்ட கட்டளையினால் நான் அதற்காக எழுத தொடங்கி தேடிய வாழ்க்கை வரலாறுகளில் அத்தனை பெண் போராளிகளுடைய வாழ்க்கையை எழுதினேன். அவற்றில் இந்த செட்டிநாட்டு பகுதியில் பிறந்த வாழ்ந்த பெண்கள் 5 பேர். எந்த மாவட்டத்திலும் அப்படி இல்லை. மஞ்சுளாபாய் வைசு சண்முகம் அவர்கள், மரகதவல்லி முருகப்பா, நீலாவதி ராமசுப்பிரமணியம், ரங்கம்மாள் சிதம்பரம், விசாலாட்சி ராமசுப்பையா.
5 பெண்கள் இந்த செட்டிநாட்டு பகுதியிலே புரட்சிகரமான வீராங்கனைகளாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய இணையராக வாழ்ந்த அந்த ஆண் மக்கள் அப்படி இருந்திருக்கிறார்கள், புரட்சியாளர்களாக இருந்தார்கள். அதில் விசாலாட்சி அம்மையார் 1931ஆம் ஆண்டு நாகப்பட்டினம் தாலுகா சுயமரியாதை மாநாட்டின் தொடக்க உரையாற்றி இருக்கிறார். அந்த மாநாட்டுக்கு தலைவர் WPA சவுந்தரபாண்டியனார் அவர்கள். இவங்க சின்ன பெண், ரொம்ப சிறுமி மாதிரி தான் இருந்திருக்காங்க. WPA Soundarapandianar மாநாட்டுக்கு தலைமை, விசாலாட்சி அம்மையார் தொடக்க உரை. அவருடைய பேச்சு 3 பக்கம் குடியரசு ஏட்டிலே வந்திருக்கிறது. விசாலாட்சி அம்மையாரின் உரை. அதுல மிக முக்கியமானது, அவர்கள் ஆண்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். நான் ஒன்றே ஒன்று கேட்கிறேன், நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். உங்களை ஒரு பெண் தன்னுடைய வசதிக்காக ஒரு கயிற்றை கட்டி, ஒரு மஞ்ச கயிற்றை கட்டி தன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போய் தன்னுடைய தாய் தந்தையரை காண்பித்து, தன்னுடன் பிறந்தவர்களை காண்பித்து, இவர்களுக்கெல்லாம் ஒழுங்காக நீ தொண்டு செய்ய வேண்டும் என்று சொன்னாலோ, அல்லது உங்களைப் போல வேறு 2-3 ஆண்களை கட்டி கொண்டு வந்து வீட்டிலே விட்டு நீங்கள் எல்லாம் ஒழுங்காக ஒற்றுமையாக இருக்க வேண்டும், உங்களுக்குள் சண்டை போட்டால் அடி தொலைத்து விடுவேன் என்று மிரட்டினாலோ எப்படி இருக்கும்? இப்படித்தானே 100க்கு 99 பெண் மக்களுடைய வாழ்க்கை இந்த நாட்டில் இருக்கிறது. நண்பர்களே, இது எப்ப பேசுற பேச்சு? 1931ஆம் ஆண்டு. இன்னும் 6 ஆண்டுகளில் ஒரு நூற்றாண்டு முடிய போகிறது. அப்படிப்பட்ட புரட்சி பெண்மணியின் குடும்பம் இது. ஒரு கணவர் இப்படி ஒரு தொண்டராக வாழ்ந்தால் அவருடைய துணைவி இப்படி ஒரு துணிச்சல்கார தாயாக வாழ்ந்து இந்த குடும்பத்தை உருவாக்கி இருக்கிறார். அப்படி தந்தை பெரியாரின் தொண்டர், அண்ணாவின் அன்பு தம்பி, சிவகங்கையில் புகழ்பெற்ற ராமச்சந்திரனார், வழக்கறிஞர் ராமச்சந்திரனார், சுயமரியாதை இயக்கத்தின் தலைவர். அவருக்கு பூங்கா அமைக்க வேண்டும், அதற்கு அண்ணாதான் வர வேண்டும். அவரிடம் போன்ல கேட்கிறார், நீங்க சோழவந்தானுக்கு வரீங்க, அப்படியே இங்க வந்துடலாம். அண்ணா கேட்கிறார், சோழவந்தானுக்கு சிவகங்கை பக்கமா?
இவர் சொல்லுகிறார், ஆமா குறுக்கு வழியில வந்தா ரொம்ப பக்கம் சொல்லி போனை வைத்து விடுகிறார். அப்ப பக்கத்துல இருக்கிறவர்கள் கேட்கிறார்கள், ஐயோ இப்படி பொய் சொல்லிட்டீங்களே, அப்புறமா அண்ணா தெரிஞ்சா கோவிச்சிக்க மாட்டாரா? தெரிஞ்சா கோவிச்சிக்க மாட்டார், அவர் தான் அண்ணா என்று சொல்லிவிட்டு சோழவந்தானுக்கு போகிறார். அண்ணா அவர்கள் முதல் நாள் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு இரவு எழுதிவிட்டு காலையில தூங்கி கொண்டிருக்கிறார். 10 மணி ஆகுது. இன்னும் திருப்புவனத்துக்கு போகணும், அங்கிருந்து இங்க வரணும், அண்ணாவை எப்படி எழுப்புறது? எல்லாரும் ஐயோ பாவம் எழுப்ப வேணாங்கிறாங்க. ஆனா நம்ம என்ன பண்றது? அறைக்குள்ள போறாரு, தூங்கி கொண்டே இருக்கிறார். அந்த மேடை மேல மேசை மேல ஒரு தாம்பாளம் இருக்கு. அந்த தாம்பாளத்தை எடுத்து தெரியாம போட்ட மாதிரி டமார்னு போட்டார். தலைவர் என்னங்க இந்த இயக்கத்தை பத்தி என்ன நினைக்கிறாங்க? அண்ணா சொல்லுகிறார், சிரித்து கொண்டே முழிச்சுக்கிட்டு தான்ப்பா இருக்கேன். அப்புறம் அங்கிருந்து வருகிறார்கள். வர்ற வழியில் அண்ணா கேட்கிறார், இதான் ரொம்ப பக்கமா சோழவந்தான்ல இருந்து சிவகங்கை? இல்லை, நான் என்ன சொல்றது. அடுத்து அப்புறம் இன்னொரு சந்தேகம் என்ன, அந்த தாம்பாளம் தானாதான் விழுந்ததா? ஒரு தலைவருக்கும் தொண்டருக்குமான உரையாடலும் உரிமையும் எப்படிப்பட்டது? அந்த அண்ணா கள்ளக்குடி சிறையில் இருக்கிற ஐயா ராமசுப்பையாவை பார்த்து கலைஞரை பார்க்கிறார், நலம் விசாரிக்கிறார். இவரை பார்த்தவுடன் நீங்க ஏன் உள்ள வந்தீங்க? புரியல. ஏன் என்றால் நீங்களாம் வெளியில இருந்தாதானே ஏற்பாடுகளை பண்ண முடியும். பாருங்கள் அவரை எப்படி அடையாளம் காணுகிறார். தந்தை பெரியார் சொல்லுகிறார், இந்திய எதிர்ப்புல நீங்க கைதாகாதீங்க. ஒரு இயக்கத்திற்கு நண்பர்களே, சிறைக்கு போகிற தொண்டர்களும் தேவை, வெளியிலிருந்து வேலை பார்க்கிற வீரர்களும் தேவை. தலைவர்களுடைய தகுதி என்பது யாரை எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்று அறிவது. அங்கு சொல்லிவிட்டு நீங்க சென்னைக்கு வாங்க, சென்னைக்கு வாங்க, நம்ம தலைமை கழகத்துல வேலை இருக்குன்னு சொல்லுகிறார். அவ்வளவுதாங்க. இங்க இது காரைக்குடி இல்லையா, கம்பன் புகழ்பாடும் ஊர். தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ அப்படின்னு குகன் கேட்ட கேள்வியை அளந்து அளந்து விளக்கம் சொல்ற ஊர். அப்படிப்பட்ட ஊரில் பிறந்தவர் இல்லையா? அவருக்கு எம்எல்சியாக பதவி கொடுத்து விட்டு இந்த காரைக்குடி நகர் மன்றத்திலே அவருக்கு பாராட்டு விழா நடக்கிறது. அந்த பாராட்டு விழாவிலே சொல்லுகிறார், அவருக்கு பதவி கொடுத்து நாம் பெருமைப்படுத்தவில்லை.
அவருடைய உழைப்பை இன்னும் பெற வேண்டும் என்கிற சுயநலத்தினால் நாம் இதை செய்கிறோம். பழுத்த இலையை பலர் விட்டு விடுவதில்லை. பூவரச இலைகள் பழுத்து விட்டால் அவற்றை கோர்த்து உணவு பரிமாற இலையாக பயன்படுத்துவார்கள். அப்படி பழுத்த இலையாக அண்ணன் ராமசுப்பையா அவர்கள் இருந்தாலும் அவருடைய உழைப்பு இந்த இயக்கத்துக்கு தேவை. அதற்கு பிறகு அவர் சொன்ன முத்தாய்ப்பான வரிகள், இந்த காரைக்குடி பகுதியிலே ராமசுப்பையா வளர்த்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்று நகர்மன்றமாக உருவாகி இருக்கிறது. இந்த நகர்மன்றத்தில் முதலமைச்சராக தோற்றம் கொண்டிருக்கிறது. இதை நினைச்சு பாருங்களேன். அவர் வளர்த்த திராவிட முன்னேற்ற கழகம் நகர்மன்றமாக வளர்ந்திருக்கிறது. முதலமைச்சராக தோற்றம் கொண்டு அதுதான் அவருக்கு பாராட்டு நடத்துகிறது. அந்த பதிவை இந்த நிகழ்வில் நான் நினைவூட்டி, அவருடைய நூற்றாண்டு விழா மலரில் திராவிடர் கழக தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் ஒரு நீண்ட கட்டுரை எழுதி அவருடைய பணிகளை நினைவு கூர்ந்திருந்தார். அவருக்கு எந்த சுயநலம் இல்லை, அவருக்கு ஒரு நல்ல போட்டோ கூட இல்லை. அவருக்கு அடையாளமாக இனி திறக்க போகிற சிலையிலும் நீங்கள் பார்க்க போகிற அந்த படம், வெள்ளை சட்டையில ஒரு அழகான கருப்பு துண்டு போத்தி எடுத்த படத்தை தன் குடும்பத்துடன் அவரை அழைத்து சென்று எடுத்தவர் அண்ணன் சாமி திராவிடமணி அவர்கள். அதுதான் புகைப்படம். அதுதான் அவருக்கு நாம் வைத்திருக்கிற நினைவு. ஆகவே இப்படிப்பட்ட தொண்டர்கள், இப்படிப்பட்ட தலைவர்கள், இப்படிப்பட்ட செயல் வீரர்கள், அவர்களுடைய நினைவை நாம் நிலை பெறச் செய்ய வேண்டும். அது நம்முடைய கடமை என்பதால் நம்முடைய துணை முதல்வர் அவர்களிடம் நான் வேண்டுகோளாக வைக்கிறேன். தமிழ்நாட்டின் துணை முதல்வராக இன்று நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நானும் அண்ணன் சுபவீ அவர்களும் 2 வார காலம் ஆஸ்திரேலியாவிலே சுற்றுப்பயணம் செய்து வந்தோம். அங்கிருந்த பல தமிழர்கள் துணை முதல்வர் வருவார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர் முன்பே சொல்லிவிட்டார், வெள்ளம், மழை, புயல் வரும், தேர்தல் வருகிறது, ஆகவே வர முடியாது என்று ஒரு அருமையான வாழ்த்து செய்தியை அங்கு அனுப்பியிருந்தார். அங்கிருந்த தமிழர்கள் அவருக்கு வாழ்த்து சொன்னார்கள். இப்பொழுது வரவிட்டால் பரவாயில்லை, தேர்தல் முடிந்து வெற்றி அடைந்த கையோடு வர சொல்லுங்கள் என்று அந்த நம்பிக்கையை அவர்கள் விதைத்திருக்கிறார்கள். அத்தகைய நம்பிக்கையை தமிழர்களுக்கு கொடுக்கிற நம்முடைய துணை முதல்வர் அவர்களிடம் நான் தாய் கழகமான திராவிடர் கழகத்தின் சார்பாக ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். இந்த காரைக்குடி நகர் இருக்கும் வரை ஐயா ராமசுப்பையா அவர்களின் புகழ் நிலை பெறும்படியாக ஒரு நினைவு மண்டபத்தையோ அல்லது நீங்கள் நினைக்கக்கூடிய பொருத்தமான ஒரு நினைவு சின்னத்தையோ அவர்களுக்கு உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். வணக்கம். குடும்பத்தோட போயிட்டார். எப்படி குடும்பத்தையே அப்படியே கொண்டு போய் பள்ளியில சேர்த்து ராயபுரத்தில் தங்கி தலைமை கழகத்துல வேலை பார்க்கிறார். என்ன சம்பளம் கொடுத்திருப்பாங்க? எப்படி குடும்பம் நடக்கும்? குடும்பம் நடத்த வழி இல்லை, காசு இல்லை. அதனால் அண்ணன் SP Muthuraman அவர்கள், அவருக்கு அன்றைக்கு இருந்தால் 20 வயது கூட இருக்காது, தென்றல் பத்திரிகையில் வேலை பார்க்கிறார், கண்ணதாசன் அவர்களிடம் வேலை பார்க்கிறார். அவர் சம்பளம் எப்படி கொடுப்பாரு? ரெண்டு பேரும் வேலை பார்த்த இடத்தை பாருங்க. குடும்பத்தை எப்படி நடத்துவது, இளையவர்களுக்கு எப்படி சோறு போடுவது? அதனால் சென்னையில் பார்த்த வேலையை விட்டுவிட்டு அண்ணன் SP Muthuraman அவர்கள் காரைக்குடிக்கு திரும்பி வந்து ஒரு மெஸ் நடத்துகிறார். அந்த வயசுல குடும்பத்தை அப்ப கூட அப்பா மேல குறை இல்லை, குடும்பத்தை காப்பாற்ற மெஸ் நடத்துகிறார். சில பிரச்சனைகள் வருது தலைமை கழகத்துல. நம்ம இங்க இருக்க முடியாது, எல்லா இடத்துக்கும் தெரியும். அரசியல்ல ஒருத்தருக்கு பிடிக்கும் பிடிக்காது, எல்லா இடத்துலையும் பிரச்சனை வரும். அப்ப சொல்றாரு போய், அண்ணா நான் வந்து வெளியில போயிடுறேன். அண்ணா புரிந்து கொள்ளுகிறார். சரி சரின்னு. சரி என்ற பிறகு திரும்ப அவரும் கண்ணதாசன் அவர்களிடம் போய் கொஞ்ச நாள் வேலை பார்க்கிறார். வேலை பார்த்து நம்ம தென்றலை திருப்பி கொண்டு வருவோம். ஓ அப்படியா, விளம்பரம் கொடுக்கிறார். நின்று வரும் தென்றல் இனி என்றும் வரும் அப்படின்னு. கவிதைக்கு நல்லா இருக்கும், வருமா? அப்ப சொல்றாரு கண்ணதாசன் சொல்லுகிறார், ஆயுள் சந்தா வாங்கலாம் அப்படின்னு. ஐயா கேட்கிறார், சுப்பையா ஐயா, ஆயுள் சந்தானா யாரோட ஆயுள்னு? சந்தா கொடுத்தவரோட ஆயுளா பத்திரிகையோட ஆயுளா? ஏன்னா அப்ப வந்து எந்த பத்திரிகையும் வந்து சந்தா கொடுத்தவர் ஆயுள் வரைக்கும் வந்ததில்லை. அதனால பத்திரிகையோட ஆயுள் தான் அது, அதோட முடிஞ்சு போச்சு. அதுவும் வழி இல்லை. திரும்ப வந்து விடுகிறார் காரைக்குடிக்கு. இன்னைக்கெல்லாம் கோச்சிட்டு போயிருவாங்க, அவ்வளவுதான், அதுக்கப்புறம் ஒண்ணும் கிடையாது. ஆனால் திரும்பி வந்து இயக்க வேலை பார்க்கிற ஐயா ராமசுப்பையா 57ஆம் ஆண்டு தேர்தலில் நிற்கிறார். அண்ணா சொல்லுகிறார், கோடீஸ்வரனை எதிர்த்து ஒரு கோவனாண்டியை நிறுத்தி இருக்கிறோம். ராஜாசர் முத்தையா செட்டியார் நிற்கிறார், சுதந்திரா கட்சியினுடைய சா கணேசன் அவர்கள் நிற்கிறார். கார்கள் பறக்கின்றன, நமக்கு என்ன இருக்கு? சைக்கிள். சைக்கிள்லயே வேட்பாளர் யாரு தோழர் யாருன்னு தெரியாது. அதனால வேட்பாளருக்கு பெரிய கொடி, கூட வர்றவங்களுக்கு சின்ன கொடி, சைக்கிள், அவ்வளவுதான் வேட்பாளர்.
நம்ம வெல்ல முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வென்று கூட இருக்கலாம். அந்த தேர்தலில் ராஜா முத்தையா அவர்களை எதிர்த்து போட்டியிட வேண்டும் என்று விரும்பிய கண்ணதாசன் அவர்களுக்கு தனக்கு அந்த இடம் கொடுக்கலன்னு வருத்தம். அந்த வருத்தத்துல அப்பயே அவர் உள்ளடி வேலை பார்த்திருக்காரு. இப்ப இல்ல, இவங்களெல்லாம் தான் வனவாசம் எழுதினவங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க அவங்களுடைய நேர்மை எப்படிப்பட்டதுன்னு. அப்படி அவர் பார்த்த உள்ளடி வேலைகள்னால ஐயா அவர்கள் மூன்றாவது இடத்துக்கு வருகிறார். அந்த வருத்தத்தினால அவர் கொஞ்ச நாள் ஒதுங்கி இருக்கிறார். ஆனாலும் தொடர்ந்து 62 தேர்தல் 67 தேர்தல்ல வேலை பார்க்கிறார். அண்ணா வெற்றி பெறுகிறார். ஐயா எழுதுகிறார், அண்ணா மீண்டும் ஐயாவிடம் போய் சேர்ந்த பிறகுதான் எங்களை போன்றவர்களுக்கு மகிழ்ச்சி, எங்களை போன்றவர்கள் நிம்மதி அடைந்தோம். ஆனால் அது நீடிக்கவில்லை. அண்ணாவுக்கு உடல் நலம் சரியில்லை. அங்க சொல்றார், அவர் சொன்னதுதான் அண்ணன் சுபவீ அவர்கள் எழுதியிருக்கார், அப்படியே இருக்கு. அந்த பிப்ரவரி 1969 பிப்ரவரி 3ஆம் தேதி காலையில வானொலியை கேட்டுக்கொண்டிருந்தோம். அந்த இடி தலையில வந்து விழுந்தது. நான் திகைத்து போய் நிற்கிறேன். அந்த நேரத்துல படார்னு கதவை திறந்து கொண்டு துரைராஜன் என்ற பெயர் கொண்ட கவிஞர் கவியரசன் முடியரசன் உள்ள வருகிறார். அவரும் என்னை பார்க்கிறார். ரெண்டு பேரும் ஓன்னு வாய்விட்டு கதறி அழுகிறோம். அழுதுவிட்டு இருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு சென்னைக்கு போய் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு அண்ணாவை கடற்கரையில் விட்டுவிட்டு அழுத கண்ணோடு வந்து விட்டோம். அங்க கூட அண்ணாவை புதைச்சிட்டு வந்துட்டோம்னு சொல்றதுக்கு முடியல, அண்ணாவை விட்டுட்டு அழுத கண்ணோடு வந்துட்டோம். அவரைத்தான் அடுத்த 4 ஆண்டுகளில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இரண்டாம் முறையாக தேர்தலில் திமுக வென்று அவர் முதல்வரான பிறகு அவருடைய நினைவுகளில் தேடி ஐயா ராமசுப்பையா அவர்களை எம்எல்சியாக உயர்த்துகிறார். இதுக்கிடையில இந்த 10 ஆண்டுகளில் அவர்களுக்குள் பெரிய தொடர்பில்லை. அதுதான் இங்கே மிகச் சிறப்பு வாய்ந்த செய்தி. அவர்களுக்கிடையில பெரிய தொடர்பில்லை. ஆனால் இந்த அவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்றும் ஒரு பதவி எம்எல்சி யாருக்கு கொடுக்கலாம் என்று வரும் பொழுது அவர் நினைவில் இந்த ஓடி ஆடுகிற உழைப்பின் உருவம் நினைவுக்கு வந்தது பாருங்க, அதுதான் சிறப்பு. இதெல்லாம் நடந்துருச்சு. அவருடைய வாழ்க்கை இறுதியில் இங்கு ஐயா அவர்கள் சொன்னதை போல, நான் சாக மாட்டேன், கலைஞர் அவர்கள் முதல்வராகி வருவார், அவர்தான் எனக்கு மாலை போடுவார் என்று சொன்னதை அவர் மரணத்திலும் சாதித்து காட்டினார். இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கிற செய்தி நண்பர்களே ஏராளம். கடைசியாக 2 செய்திகளை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். ஒன்று, அவர் கள்ளக்குடி போராட்டத்தில் சிறையில் இருந்த போது அந்த நிகழ்ச்சியை எழுதுகிறார். இந்த சிறைச்சாலையில் இருக்கிற தந்தைகளும் அந்த தந்தைகளை பார்க்க போகிற குழந்தைகளும் இந்த இயக்கத்துல தொடர்ச்சியாக வருவது, அதுதான் நம்முடைய வரலாறு. அப்படி அவரை பார்ப்பதற்கு அண்ணன் சுபவீரபாண்டியன் அவர்களை அழைத்து கொண்டு போகிறார். அப்போ அவர் எழுதுகிறார், அப்ப வீரபாண்டியனுக்கு வயசு 1. அந்த ஒரு வயது குழந்தையை தூக்கி முத்தமிடுவதற்கு கூட ஜெயிலர்கள் எங்களை அனுமதிக்கவில்லை. அப்போ இது அவர் எழுதினது 1987 எழுதி புத்தகமா வந்தது. நடந்தது 53. 87 இதை சொல்லும் போதும் இவ்வளவு பெரிய மகனாகி இவர்தான் அதை கேட்டு எழுதுகிறார். ஆனால் இந்த மகன் அந்த ஒரு வயசு குழந்தையா இருந்தப்போ ஜெயிலுக்கு வெளியில நின்னதையும் கம்பியை தாண்டி தூக்கி முத்தமிட முடியவில்லை. அந்த ஏக்கம் அந்த தந்தையின் மனதில் அப்படியே இருந்திருக்கிறது. இதை தந்தைக்குன்னு சொன்னா 2008ஆம் ஆண்டு அவர் இறப்பதற்கு 97ஆம் ஆண்டு அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்தபோது அன்றைக்கு எங்கள் வாழ்க்கையெல்லாம் நாங்கள் தெரிந்தே பல்வேறு தொல்லைகளுக்கு ஆளாக்கி கொண்ட ஈழ ஆதரவு போராட்டத்தில் ஒரு முக்கிய பணிக்காக வெளியூர் சென்றுவிட்டு அண்ணன் சுபவீ அவர்கள் திரும்பி வருகிறார். இல்லை, அவருக்கு உடல்நிலை சரியில்லை, முடியாமல் இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இவர் போய் பார்ப்பதற்குள் அவர் உயிர் பிரிந்து விடுகிறது. அந்த கடைசி நேரத்தில் தந்தையை காண முடியவில்லையே என்ற ஏக்கம் அந்த மகனுக்கு இன்னும் இருக்கிறது. இதுதான் நண்பர்களே காரைக்குடி ராமசுப்பையா என்கிற பெரியார் பெருந்தொண்டரின் வாழ்க்கை இந்த தமிழ்நாட்டுக்கு கொடுக்கிற செய்தி. இந்த தியாகங்களின்